அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த
தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
சிவமகா வாலைச்சித்த தேவாய
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
உதிரி பூ உதிரி பூவும் பழத்தையும் வச்சிருங்க. அ- அதை அதை கொடுங்க.
அது நீங்க வாங்கிட்டு வந்து இவர் கட்டினது.
அதான் அதான் இந்த இருக்குல்ல கீழே இந்த மாலையும் போடுங்க. ரெண்டு மாலை இருக்கும் அதுல அது.
ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
இந்த இதுல பழம், இந்த பழத்தையும் அதோட சேர்த்து வச்சிருங்க.
வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் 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 சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் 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 சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி
அப்படிதான்.
ஓம் சிவமகா வாலை சித்த
போற்றி.
மேலே மேலே கட்டிடுங்க.
தேவாய போற்றி
அப்படி
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
போற்றி. சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா சித்த வாலை தேவாய தேவாய போற்றி போற்றி.
சிவமக வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
இதில் ஒரு இதை போ கட்டணும்.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலி சித்த தேவாய போற்றி போற்றி.
அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே போய் தான் ஏற்றணும். அது இருக்கு
நமக.
போதும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை கொண்டு போய் சொல்லிடலாம், கொண்டு போய் சொல்லிடலாம்ல. என்ன பாண்டிண்ணா, அவரை வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லுங்க.
இருக்காரா இல்லையா? உட்காந்துச்சா?
இல்லை இல்லை, சொன்னாப்புல கையை காட்டணுங்கிறோம்.
அந்த அந்த கவரெல்லாம் எடுத்துட்டீங்களா? கவரு
கிட்ட போங்க. இல்லை, அவன் பெல்ட் வச்சுருப்பான். நம்ம ஒரு சேஃப்டிக்கு ஒரு கவர் வச்சுக்கோங்களா. அந்த மஞ்சள் கவர் இருக்குல்ல, அது அந்த இருக்குல்ல கவர்,
அந்த இது ஆமாம், அவுக்கிறது வேணும்ல.
பெல்ட்டை அவுத்துருக்கு.
அந்த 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 இருக்கு பாருங்க, அந்த கவரை கையில் வச்சுக்கோங்க.
பெல்ட் அவுக்கிறது வேணும்ல.
மஞ்சள் கவர்
ஆமாம்.
அந்த பெருசு
என்ன சாமி? நல்லா பேசுறேன்.
வந்துருச்சு, வந்துருச்சு, ஃபைவ் வந்துருச்சு.
கொடியை கொடி கட்டணுங்களா?
ஆ, அது கவரை இறக்கிட்டு கவரை இறக்கிட்டு
மேலே மேலே தானே ஏற்ற போகுது? ஏற்றும் போது தானே நுப்பாட்டிட்டு தான் ஏற்றுது. என்னங்க சார்? சரி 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 சரி. அண்ணே அதை கட் பண்ணி விடுங்க, மாட்டிக்கலாம். அதை கட் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க, ஜாயின் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. எதுக்கு நாம போயிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு இருக்க முடியாது, கட் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் ஒயர் தான்.
ரேடியோ கூட
மாரிசாமி ஐயா,
மாரிச்சாம்ண்ணா நீ போங்க,
ஒயரை கட் பண்ணி விடுங்க.
அந்த ஓரத்தில் கட் பண்ணி விடுங்க, மாட்டிக்கலாம். ஸ்பீக்கர் ஒயர் தான், அப்படிதான் போகணும். ம் அது அது வராதுண்ணே, தூக்க கஷ்டம். அண்ணா அதான் பெஸ்ட்டு. அப்படி கூட எடுத்து இப்படி போகிறதான் பெஸ்ட்டு. அவரங்க செல்வண்ணா, அந்த வண்டி எடுத்து ஓரமாக விடுங்க, டூ வீலரை.
வேண்டாம் வேண்டாம்,
நீங்கள் வேஸ்ட்டை மடிச்சு கட்டுங்க.
ஒன்று தொட வேண்டாம். தூக்கி பார்த்துக்கிட்டு தூக்கி பார்த்துக்கிட்டு பெல்ட்டை கொஞ்சம் தள்ளி போடணும். இன்னொரு நா நாலு அடி தள்ளி போடும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரணும்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வரணும்.
ஆ ரைட், போதும் போதும்.
அப்படியே பிடிங்க. ஆ
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பார்த்து ஏதாவது கோல் எங்கிட்ட திரும்பி வச்சுன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சால்ட் இருக்கக்கூடாது. கீழே பார்த்துக்கோங்க, கல்லு கில்லு கிடக்கும். பார்த்து கவனமாக இருக்கும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம். இல்லை, அவன் க- கொஞ்சம் கையை சுருக்க முடியாதுண்ணே, சுருக்குனா தட்டும். ஆ ரைட், அப்படியே போட்டு. ம் இல்லை, அங்கே போய் திருப்பிக்கலாம்ண்ணே, சுற்றிக்கலாம். நம்ம ஃப்ரீயாக அதை சுத்த முடியுதுல்ல. ஆ
இடம் தாராளமாக
பார்த்தனா பாண்டிண்ணா,
கவனம் பார்த்துனேன். காலை கீழே பார்த்து மேலே வரையும் பார்த்து வாங்க. பார்த்து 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 வாங்க.
பாண்டிண்ணா அப்படியே மேலே வாங்க பார்ப்போம், பிடிச்சிக்கிட்டே.
தூக்கிட்டு மேல தூக்கிடுவோம் உங்களை.
அது தூக்குற மாதிரினா இது இங்கிட்டு போகணும்.
சரிதான், அப்படியே அப்படியே தானே தூக்க போகுது.
பூ மேல வைக்காம, பூ மேல வைக்காம தள்ளி வைங்க. பூ மேல வைக்க வேண்டாம்.
எங்க லிங்கேஷ் அந்த மஞ்சள் கவர் எடுத்துட்டோம்.
அவர் முடியாது, அவர் முடியாது. அதுல இருக்கு. போட்டு அந்த கயிறு போட்டோம்ல.
ஆமாம், முதல்ல நுப்பாட்டிட்டு தான் நம்ம ஏற்றணும்.
வந்துடணும், அங்க போகவே கூடாது பக்கத்துல.
இல்லை, அது ஒரு ஒரு மாதிரி தான் என்ன இருக்கு?
ஆமா, ஒரு ஒரு மாதிரி கட்டி அன்னைக்கு போ கட்டம்ல.
ரைட், சரி சரி.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போயா சொன்ன கேளியா.
மேலே போய் திருப்பிக்கலாம், அப்படி தானே? இது அந்த சைடு.
ஆமா,
ஆ
தள்ளி தள்ளி வந்து சாண்டகர டக்குன்னு இழுத்து.
இல்லை, அதாவது என்ன
கேளுங்க, சைஸ் அவரால் கேளுங்க.
கட்ட கயிறு பிடிப்பீங்களா? பெல்ட் கட்ட கயிறு பிடிங்க.
மேல போகாது, கம்பி இருக்க.
இல்லை, க கயிறு மேலே போகாது,
கயிறு மேல போகாது, கொண்டி இருக்கு.
கயிறு கீழே கிடக்கு.
தங்கம், அந்த கயிறு இருக்கு.
ஆ ரைட்டு, அப்படியே வச்சிட வேண்டியதான்.
ஆ, ஊக்கு இருக்கு, அது போகாது. அதுதான் ஊக்கு மட்டத்தில் வைக்கணும். இப்ப அப்படியே போட்டோம், இனி பக்கத்துல போலாம்.
ஓகே, அதுதான் ஊக்கு பக்கத்துல போட்டோம்.
பொசிஷன் இதுதான், அப்படியே வச்சிட வேண்டியதான். இதுதான் பொசிஷன் கரெக்டு. ஆமா, கீழே எப்படி இருக்கு அப்படி தானே போட முடியும். எப்படி இருக்கணும் இங்கே கரெக்டாக தான் இருக்கு. அது எங்கே பார்த்து இருக்குன்னு நினைக்கியா? எந்த பக்கமும் கிடையாது. அந்த இருக்குலா, இது கிராஸாக இருக்கும், கரெக்டாக தான் இருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தானே கீழே வச்சிருக்கு. கீழே தக்கன தானே பாட்டம் வச்சிருக்கோமா. ஆ
காரை மட்டும் நைன்டி ஒன் வேற வேணாம்.
ஏதோமா இந்த நாட்டி விட்ருவோமா?
அதான் டிராக்டர் அங்கே நிப்பாட்டிக்கிட்டு அங்கேருந்து ஏற்றி அப்படியே.
சரி சரி சரி, அவ்வளோ எடுத்து இந்த அங்கிட்ட விடு.